Hi viewers, kozha puttu எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துட்டு அதை இலுப்பச்சட்டியில் போட்டு சூடு வரக்க வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் போட்டுண்டு, இது சூடாக இருக்கிறதுனால பச்சை தண்ணியே போட்டு கூட நம்ம கையை பொறுக்க பிசைஞ்சிடலாம். அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கணும். அதை உதிர் உதிராக வர அளவுக்கு பிசைஞ்சுட்டா போதும். கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுண்டு அதே மாதிரி பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சுட்டுட்டு தேங்காய் ஒரு மூடி தேங்காவை நல்லா திருகி வச்சுக்கலாம். திருகி வச்சுட்டு இந்த குழா புட்டோட இது இருக்குது மிஷின், அந்த மிஷினை எடுத்து தண்ணியில் அச்சு மாதிரி இருக்கும் அதில், அதை எடுத்து தண்ணியை விட்டு கொதிக்க வச்சு வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மாவை நல்லா பெசரிட்டு தேங்காயை தனியாக வச்சுட்டு அதில் ஒரு வில்லை கொடுத்துருக்கோம். அதுக்குள்ளே போட்டு நம்ம நாடாலாம் பண்ணுறோமா அந்த மாதிரி தேங்காய் உழல் போடுற மாதிரி அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அதை போட்டு ஃபஸ்ட்டு தேங்காய் கொஞ்சம் மாவு கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் மாவு கொஞ்சம்ன்ட்டு இந்த மாதிரி கீழே தட்டி தட்டி வச்சு அதை சமப்படுத்தி எல்லாத்தையும் போட்டு அதுக்குன்னே ஒரு மேல் மூடி ஒன்று கொடுத்துருக்கோம். அதில் ஹோல்ஸ் இருக்குது. அந்த ஹோல் வழியாக நம்ம அதில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அப்படியே அடுப்பை மூட்டி வச்சோம்னாக்க நல்லா ஆவி போகிறது. அந்த ஆவி போனோம்னா இட்லி மாதிரி அது நல்லா வெந்துடுறது. அதான் இந்த குழா புட்டு மிஷினோட மகத்துவம். இப்போ அதில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி கொதிச்சுன்னு இருக்க அடுப்பில் குக்கர் மாதிரி இருக்குது அது பார்க்குறதுக்கு. அதை நல்லா ஃபிக்ஸ் பண்ணி அது மேலே வச்சு நல்லா ப்ரெஸ்ஸிங் தான். ப்ரெஸ்ஸிங் பண்ணிட்டோம்னாக்க ஒரு ரொம்பவும் பெருசாக வைக்காமல் ரொம்பவும் சின்னதாக வைக்காமல் அடுப்பை வச்சுருந்தோம்னா இந்த ஹோல்ஸ் வழியாக ஸ்ட்ரீம் வருது பார்த்தீங்களா? ஸ்ட்ரீம் வந்துடுத்துனா வெந்துடுத்துன்னு அர்த்தம், அவ்வளோதான். அதை எடுத்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடணுன்னா அதை திறந்துட்டாக்க திறந்து வச்சுண்டு அதனுடைய பேக் சைட்லேருந்து ஒரு கரண்டி காம்பால் நல்லா குத்தினோம்னாக்கா வெளியில் வருது. இந்த இப்படி குத்தினாக்கா வெளியில் வந்துடும். வெளியில் வந்து அது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஹெல்த்தியான ஃபுட்டு இது, நல்ல டிஃபன் இது. நீங்கள் நேந்திரம் பழத்தோடையும் சாப்பிட்லாம், நாட்டு சர்க்கரையோடு சேர்த்து கலந்து சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.